ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. நம்ம பார்க்க போகிறது திருமுறை திருநாவுக்கரச பெருமானாருடைய தேவாரம் திருமுறை பார்த்துட்டோம். மிகவும் சிறப்பு வாய்ந்த திருமுதுகுன்றம் விருதாச்சலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருமுதுகுன்றம் என்பது தூய்மையான ஒரு தமிழ் பெயர். இன்று விருதாசலம்னு வழங்கப்படுகிறது. விருத்தம் என்றால் முதுமை, அசலம் என்றால் kundram. விருத்தகிரிக்கு பழமலைன்னு ஒரு பெயரும் உண்டு. சிவபெருமான் முதன் முதலில் படைத்த ஸ்தலம்னு சொல்றாங்க, மலை என்பார்கள். இத்தலத்தில் இறந்தார் முக்தி பெறுவர் என்பது பட இத்தலம் விருத்தகிரி என்று அழைக்கப்பட்டது. இங்கு உயிர் நீங்குவோர்க்கு உமையம்மை தன் ஆடையால் வீசி இளைப்பாற செய்வாராம். பெருமான் அத்திருவைந்தெழுத்தை உபதேசம் செய்வாராம் என்றும் காசியினும் இப்பதி சிறந்தது என்று கந்த புராணத்துல கூறப்படுகிறது. நான்முகன், அகத்தியர், சுவேதன் என்போர் பூசைப்பட்டு வழிபட்ட தலம். முக்தி தரும் உயர் முதுகுன்றம் செழுநிலத்தை மூட வந்த மூவாதார் முழங்கலி நீர் கீழ்த்தாழ மேலியந்த முதுகுன்றம் என்பார் சம்பந்தர். ஹையட் என்னும் ஆங்கிலேயர் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தபோது தம் பெயரை எழுதி இக்கோயில் உள்ள திருத்தேருக்கு சங்கிலிகள்லாம் தந்திருக்காராம். சுந்தரர் பொன் தலங்கள் பெற்ற தலம் ஒன்று. இதில் ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, இங்கு இறைவனிடம் பெற்ற பொன்னை மணிமுத்தாறில் போட்டு திருவாரூர் குளத்தில் பெற்றார் சுந்தரர். இந்நிகழ்ச்சியிலிருந்தே ஆற்றில் போட்டு குளத்தில் தேடுவது போல என்ற பழமொழியும் எழுந்திருக்கிறது. ஆளுடை பிள்ளையும் ஆளுடை நம்பியும் பாடியுள்ளனர். இந்த தலத்திலிருந்து கொளஞ்சியப்பர் என்ற புகழ் வாய்ந்த முருகன் கோயிலும் பக்கத்துல இருக்கு. பாம்பாட்டி சித்தர் இத்திருக்கோயிலில் சமாதி அடைகிறார். இப்ப பாத்தீங்கன்னா வாகீசை தந்தை திருநெல்வாயில் அறத்துறை அடைந்து பெருமானை பணிந்து போற்றிய பின்னர் திருமுதுகுன்றம் நன்னி பாடிய திருப்பதிகம் திருமுறையில 668, திருத்தாண்டகம் பெரிய புராணத்துல 154ல 155. இறைவன் பார்த்தீங்கன்னா பழமலைநாதர் விருத்தகிரீஸ்வரர், இறைவி பெரியநாயகி விருத்தாம்பிகை, தீர்த்தம் வெண்ணெய் தீர்த்தம் மணிமுத்தாறு, தலமரம் வன்னி. திருச்சிற்றம்பலம். கருமணியை கனகத்தின் குன்றா பானை கருதுவார் காற்ற எலியான் தன்னை குருமணியை கோளர ஒன்றாட்டுவானை கொள்வேங்கையான் தலானை கோவணனை அருமணியை அடைந்தவர்க்கு கமுதோ பானை ஆனஞ்சும் ஆடியை நான் அபயமிக்க திருமேனியை திருமுது குன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவாறே.
சிவபெருமான் அடியவர் கண்களில் திகழும் கருமணியை ஒளிர்பவர், பொன்மலையை ஒப்பான், போற்றி புகழும் அன்புடையவர்களுக்கு எளிமையானவன், கருதுவாருக்கு ஆற்ற எளியான், நாணத்தை வழங்கும் குருவாக விளங்குபவன், அரவினை ஆட்டுவிப்பவன், கொல்லும் தன்மை வாய்ந்த புலியின் தோலை உடுத்தியவன், கோவண ஆடையினன், அருமணி ஒத்தவன், தன்னை அடைந்தாருக்கு அமுதம் போன்றவன், ஆவின் மூலம் கிடைக்க பெறும் ஐந்தினால் ஆட்ட மகிழ்பவன், அபயம் தரும் திருமேனியான், அவனே திருமுது குன்றில் உறைபவன். அத்தகைய பெருமானை அடியவன் அறியாது திகைத்திருந்தேனே. காரொலிய கண்டத்தும் கடவுள் தன்னை காபாலி கட்டங்கம் ஏற்றினானை, பாரொலியை விண்ணொலியை பாதாளானை, பால்மதியஞ்சும் சூடியர் பண்பம் தன்னை, பேரொளியை பெண்பாகம் வைத்தான் தன்னை, பேணுவார் தன்மினை பேணி வாங்கும் குஞ்சரொளியை திருமுது குன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவாறே. சிவபெருமான் கரிதாகிய ஒளி கொண்ட கண்டத்தை உடையவர், கபாலி மழுப்படையை உடையவர், தீவண்ணர், ஞாயிறு திங்கள் விண்ணவரானார், மீனாவார், இருளும் ஆனவர், வெண்மையான சந்திரனை சூடியவர், சார்ந்தாரை காக்கும் பண்பினர், அனைத்து ஒளிகளுக்கும் முதன்மை ஒளியானவர், மாதொருபாக தன்னை போற்றி வணங்குபவரின் தீவினைகளை அகற்றுபவர், புகழொளியானவர், அவரே திருமுதுகுன்றம் மேவி உரைபவர். அப்பெருமானை தீவினையேன் அறியாமல் திகைத்து நின்றேனே. எத்திசையும் வானவர்கள் தொழ நின்றானை ஏரூர்ந்த பெம்மானை எம்மான் என்று பத்தனாய் பணிந்தடியேன் தன்னை பன்னால் பாமாலை பாட பயில்வித்தானை, முத்தினையை என் மணியை மாணிக்கத்தை முளைத்தெழுந்த செம்பவழ கொழுந்தா பானை, சித்தனை என் திருமுது குன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாது திகைத்தவாறே. சிவபெருமான் எத்திசையில் உள்ளாரோ அத்திசையை நோக்கி தொழும் தேவர் பிரானை ஏறுறும் பெம்மானை எளியேனை பக்தியோடு பணிந்து போற்றி பாமாலை பாடுவித்த பயில்வித்த வித்தகனை முத்துமணி மாணிக்கம் அணையானை முளைத்தெழும் பெம்பவள கொழுந்தனை யானை எல்லாம் செய்ய வல்லானை திருமுது kundram உறைவானை தீவினையேன் அறியாமல் திகைத்து இருந்தேனே. ஊன்கருவின் உள் நின்ற ஜோதியானை உத்தமனை பக்தர் மனம் குடிகொண்டானை காந்திருந்து காண்டீபம் ஏந்தியானை கார்மேகம் இடற்றானை கனலை காற்றை தான் தெரிந்து கடியானை யாழக் கொண்டு தன்னுடைய திருவடியன் தலைமேல் வைத்து தீக்கரும்பை திருமுதுகுன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவாறே.
சிவபெருமான் உடம்பில் நின்று ஜோதியானவன், அடியவர் மனத்தில் உறையும் உத்தமன், அர்ஜுனனுக்கு வில்லேந்தி காட்டில் வேடவனாக அலைந்தவன், கார்மேக மிடற்றானவன், தீ காற்றானவன், என் ஏனை அறிந்து ஆட்கொண்டு தன் பொன்னார் திருவடியை என் தலையில் சூட்டியவன், இனிய கருமனையான் அவனே திருமுதுகுன்றம் மேவி உரைபவன். அப்பெருமானை அறியாது தீவினையேன் திகைத்தேனே. தக்கனது பெரும்வேள்வி தகர்த்தனாகி தாமரையான் நான்முகன் தானே ஆகி மிக்கதொரு தீவெளி நீர் ஆகாசமாய் மேலுலக கப்பல் இல்லாயானை அக்கினோடு முத்தையுனை மணிந்து தொண்டார் அங்கங்கே அருசமயமாகி நின்று திக்கனையேன் திருமுது குன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவாறே. சிவபெருமான் தக்கன் செய்த வேள்வியை தகர்த்தவர். தாமரையில் வீற்றிருப்போனாகி நான்முகனே தானா ஆகி தீ காற்று நீர் ஆகாயம் மற்றும் அனைத்து உலகமும் ஆனவர். எலும்பினோடு முத்தினையும் அணியாக கொண்டு அடியார்க்கு அங்கங்கு அருள்பாலிப்பவர். ஆறு சமயமாகி அத்தொண்டர்களுக்கு இன்பம் தருபவர். இத்தகு பெருமை கொண்ட திருமுது குன்றில் உரியவர். அப்பெருமானை அறியாது திகைத்திருந்தேனே. சிவனை உபாசனை செய்பவர் சைவம், திருமாலை உபாசனை செய்வர் வர்ணன் வைணவம். புகழொளியை புறமெரித்த புனிதன் தன்னை, பொன் பொதிந்த மேனியானை புராணன் தன்னை, விழவொளியும் விண்ணொளியுமானவன் தன்னை, வெண்காடு மேவிய விகர்த்தன் தன்னை, கழலொளியும் கைவளையும் ஆர்ப்ப ஆர்ப்ப கடைதோறும் இடு பிச்சைக்கென்று செல்லும் திகழொளியை திருமுது குன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவாறே. சிவபெருமான் அனைவரையும் போற்றி புகழும் ஒளியானவர். முப்புறங்களை எரித்த புனிதர். பொன்னை நிறைத்து வைத்தது போல திருமேனியர். மிக பழமையானவர். திருவிழாக்களில் ஒளியும் விண்ணில் எழும் இடியொளியானவர். திருவெண்காடு மேவிய விகர்த்தர். வீரக்கடல் ஒலிக்கவும் கைவளையல்கள் ஆர்ப்பரிக்கவும் இல்லங்களில் கடைதோறும் சென்று பிச்சை ஏற்கச் செல்லும் திகழொளியாய் திருமுது குன்று உடையானை தீவினையானை அறியாது நான் திகைத்து நின்றேனே. போர்த்தானே இன்னுயிர் தோல் பொங்க பொங்க புளியத்தலை உடையாக திரிவான் தன்னை காத்தானே ஐம்புலனும் புறங்கள் மூன்றும் காலனையும் குறை கழலார் காய்ந்தான் தன்னை மாத்தடி பத்தராய் வணங்கும் தொண்டர் வல்வினை ஏறும் வண்ணம் மருந்துமாகி தீர்த்தானை திருமுது குன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவாறே.
சிவபெருமான் யானையின் தோலை பொலிய பொலிய தன் திருமேனியில் போர்த்தி திரிபவர். புலியின் தோலை உடையாக தரித்தவர். ஐம்புலன்களை காத்தவர். திரிபுரத்தை எரித்தவர். கூற்றுவானை தூக்கி திருவடியால் உதைத்தவர். பெரிதாக ஆடல் புரிந்து தன்னை வணங்கும் அடியார்களின் வலிவினையாகிய பிணிக்கு மருந்தாகி தீர்ப்பவர். திருமுது குன்றுரைப்பவர். இதற்கு இத்தகைய பெருமாயாளனை அறியாத தீவினையை திகைத்து நின்றேனே. துறவாதே யாக்கை துறந்தான் தன்னை ஜோதி முழு முதலாய் நின்றான் தன்னை பிறவாதே எவ்விருக்கும் தானேயாகி பெண்ணினோடு ஒரு ஆணுருவாய் நின்றான் தன்னை மறவாதே தன் திறமையை வாழ்த்தும் தொண்டர் மனத்தகத்தே அனவரதம் மன்னி நின்ற திரவானை திருமுது குன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவாறே. சிவபெருமான் இயல்பாகவே உடம்பின்றி ஞான பேரொளி வடிவமாய் விளங்குபவர். முழுமுதலாய் நிற்பவர். உலகின் ஒரு தாய் வயிற்றில் சூழ் கொண்டு பிறவாததோடு பிற உயிர்களை தாமாக கொண்டு விளங்குபவர். பெண் நான் என்னும் போற்றியர். தையல் பாகமாய் நிற்பவர். மறவாத தன்னை போற்றி புகழ்ந்துரைக்கும் அடியார்களின் உள்ளத்து குடிகொண்டு அமர்பவர். திருமுது குன்றினை தன் இருப்பிடமாக கொண்டவர். இத்தகைய பெரியோனை அறியாது நான் திகைத்திருந்தேனே. பொற்றுணை புழலாம் நாறு கபாலமேந்தி புவலோகமெல்லாம் மொழி தந்தானை முற்றாத வென்றிக்கற் கன்னி யானையை முழுமுதலாய் மூவுலகமும் முடிவொன்றில்லா கற்றுனானை காலத்தி மலையான் தன்னை கருதாதார் புறமூன்றும் எரிய அம்பால் செற்றானை திருமுது குன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவாறே. சிவபெருமான் பொன் தூண் போன்றவர். சிவபெருமான் பொன் தூண் போன்றவர். கபாலமேந்தி புவனலோகமெல்லாம் பிச்சை ஏற்கும் பொருட்டு திரிபவர். முற்று பெறாத இளம் திலங்களை தலையில் சூடிக்கொள்பவர். முழு முதலானவர். மூவுலகிற்கும் முடிவில்லாதவர். கல் தூண் போன்றவர். காலத்தி மலையில் வாழ்பவர். தன்னை மதிக்காதவர்களின் புறமூன்றினை எரியம்பால் அழித்தவர். அவரே திருமுதுகுன்றுடையார். அவரை நினையாது அறியாது ஏழை திகைத்து நின்றேனே. இகழ்ந்தானே 20 தோல் நெறிய ஊன்றி எழு நரம்பினிசை பாட இனிது கேட்டு புகழ்ந்தானே பூந்துருத்தி மேயான் தன்னை புண்ணியனை விண்ணவர்கள் நீதியன் தன்னை மகிழ்ந்தானை மலைமகள் ஒரு பாகம் வைத்து வளர்மதியும் தன் சடை வைத்து மாலோர் பாகம் திகழ்ந்தானை திருமுது குன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாது திகைத்தவாறே.
சிவபெருமான் தன்னை அவமதித்த ராவணனுடைய தோள்களை மலையின் கீழ் நெறியுமாறு ஊன்றியவர். அவனின் சாம இசை கேட்டு இறங்கி அருள் புரிந்தவர். திருப்பூந்துருத்தி மேவும் உறையும் புண்ணியர். விண்ணவரின் நீதியாக திகழ்பவர். மலைமகளை ஒரு பாகம் வைத்து மகிழ்பவர். வளரும் சந்திரனை சடையில் வைத்தவர். திருமாலை ஒரு பாகமாக கொண்டு சங்கர நாராயணனாக திகழ்பவர். அவர் திருமுதுகுன்றுடையார். அவரே தீவினையை அறியாது திகைத்திருந்தேனே. திருச்சிற்றம்பலம்.